ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா ஜான் டீர் ஃபைவ் த்ரீ ஒன் ஜீரோ இந்த வன் டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இந்த டிராக்டரோட ஹெச் பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டர் வந்து ஃபோர் வீல் வந்து மூவிங் ஆப்ஷன் வந்து அவைலபுளாக உள்ளது இது வந்து பவர் ஸ்டியரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் ட்யூல் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபுளாக உள்ளது இந்த ட்ராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு இந்த டிராக்டர் அந்த டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது சதவீதமும் பேக் டயர் ஐம்பது சதவீதமும் நல்ல கண்டிஷன் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா கிரீப்பர் கீர் ஆப்ஷன் வந்து அவைலபுளாக உள்ளது இந்த டிராக்டர் வந்து எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்க்ரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டிடியில் பின் பண்ணிருக்கோம் மறக்காம கால் பண்ணி கேட்டு நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டோவேட்டர் செல்க்கு இருந்தால் நம்ம சேனல்ல மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்